அடடடடடா, என்ன தியாயில என்ன தியாயில. இப்போ எல்லாம் நம்ம ஊரில் அழகு செடிகளெல்லாம் வைக்கும்போது புல்ல விலை கொடுத்து வாங்குவாவ. ஒவ்வொரு சீற்று என்ன விலை, அதை வாங்கி தரையில் அப்படியே பட்டு கம்பளம் விரிச்ச மாதிரி அப்படியே வச்சிருப்பாவ. அது போல இல்லையா தியாயில தோட்டம் அங்கே இருக்குது. ஏடி ஓர வஞ்சனி, ஏன் ஓர வஞ்சனி, ஏடி ஏடி வா பார்த்தா ஓர வஞ்சனி இங்கே வந்து பாருடி.
உயிர் போறது மாதிரி கத்துனா என்ன விஷயம்?
ஏட்டி இங்க பாத்தியா என்ன தேயிலை தோட்டமா இருக்குது. இரு, ஒரு செடியில இருந்து ஒரு அஞ்சஞ்சு இலை உருவி ஒரு அஞ்சாறு தோட்டத்துல போய் எடுத்தோன்னு வச்சுக்க, நம்ம ஊர்ல பிளாக்ல விற்கலாம் கேட்டியா?
அவ யாராவது பார்த்தா என்ன செய்யறதுக்கு? நம்மள இங்க புடிச்சு கெட்டி வச்சிருவாவல்ல.
சுத்தி பாரு, இங்க நம்மளை கெட்டி வைக்கிறது எங்க மரமா இருக்குது.
ஆமா பத்தியா, மரம் ஒண்ணுமே இல்ல,
சிசிடிவி கேமராவும் இல்லை, வேலைக்கார ஆளோடும் இல்லை. இந்த நேரம் தான் ஒழுங்கா பறிச்சுட்டு ஓடிடுவோம். என்ன சொல்லியா?
கேட்டி உன் பேச்ச கேட்டுக்கிட்டு இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் வந்து வந்து நான் மாட்டிக்கிட்டே இருக்கேன். வேற ஏதாவது வேலை உண்டுனா பாரு. ஏறு இந்த வள்ளி நம்மள எல்லாத்தையும் போட்டிங்கு கூட்டிட்டு போறாளாம். வாரியா இல்ல இந்த தேயிலை தோட்டத்திலிருந்து தேயிலை பறிக்கிறியா?
ஆமா, அவளுக்கு ஒரு நேரங்காலமே கிடையாது. இப்ப தானா கூட்டிட்டு போனோம் போட்டிங்குக்கு. ஒரு காரியம் சொல்லி கேளு.
என்ன சொல்லி தொலை.
ஆமா, முதல்ல இந்த தேயிலை தோட்டத்துல அழகா கிடந்து நம்ம தேயிலை எல்லாம் பறிப்போம். அங்க நம்மளை போட்டிங்க்கு காணையிலன்னுக்கிட்டு நம்மளை தேடி தேடி ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுவாவ. அதுக்குள்ளால பட பட படபடன்னு நம்ம அரைக்கிடுவோம். சீக்கிரம் ஓ சாலில் பறிச்சு வை, நான் என் சீலையில பறிச்சு வைக்கேன்.
என்னது ஐயர் வாரது வரைக்கும் அமாவாசை காத்துட்டா இருக்கும். போட்டி, நீ வேணும்னா இங்க நின்று தேயிலே பறி.
நீ வேணும்னா பாரு, நம்மளை தேடி அவிய காத்துட்டு தான் இருப்பாவ. அதுக்குள்ளால நம்ம பறிச்சு முடிச்சிருவோம்.
என்னவோ செய்வோம் வா.
தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது,
வாசலில் நின்றது வாழவா என்றது. என்ன அழகா இருக்கு பத்தியா, பறிச்ச பறிச்ச தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கலாம். எட்டி நேரம் ரொம்ப நேரம் ஆயிட்டு போல இருக்குது. போமா இனி.
சும்மா கெட கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவோம். இப்ப இல்லைன்னா எப்போ?
எனக்கு என்னவோ பயமா இருக்கு. ஆசைக்கு பறிச்சாச்சு, போமா.
அந்த பத்து போல பறிச்சுட்டு ஓடி வரேன். என்ன என்ன தியாயிலைகள் இங்குள்ள தோட்டத்திலே பறிச்சு பார்த்தா தெரிந்து விடும், அள்ளி போட்டால் முடிந்து விடும்.
பாவம் விஜய், நேருக்கு நேரா நம்மளை ஏசி விட்டாலும் அவன் நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்கியான். நம்மளதான் தேடி தேடி இருக்கான் போல இருக்குது. சரி என்னதான் செய்யான்னு பாப்போம்.
எங்கே அந்த வெண்ணிலா? டொய், டொடை, டொய், டொடை. முகம் பார்க்க நானும் முடியாமல் நீயும் திரை போட்டு உன்னை மறைத்தாலே பாவம் ஒரு முறையாவது. என்ன சத்தம் இது? எங்கேயோ கேட்ட குரலா இருக்கு. ஆகா, ரட்சணாவே தான். நம்ம பாடிய பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடியா போல இருக்குது. திரும்ப கூடாது, என்ன சொல்லியான்னு பாத்துருவோம். என்ன இவன் அசையாம நிக்கியான்? மூச்சி ரே ரே கண்டு பிடியாரே ஓ. அட எரும மாடு, தடி மாடு, இந்த பிள்ளை கூட சேராத சேராதன்னு சொன்ன பிறகும் கேட்காம இங்க இருந்து கண்ணாமூச்சி பாட்டா பாடிட்டு இருக்கிறிய. அம்மா, அந்த அத்தை எப்ப வந்தாவ? பாடிரும் அம்மா. என்ன சத்தத்தையே காணல. ஒரு முறை வந்து பார்ப்பாயா, நீ ஒரு முறை வந்து பார்ப்பாயா, ஒரு முறை வந்து பார்ப்பாயா, நீ ஒரு முறை வந்து பார்ப்பாயா. செருப்பால அடிப்பேன் நாயர். லே நில்லுல, லே நில்லுல. வள்ளி அத்ததாம்மா என்னங்க பாட்டு படிச்சு தரேன் வான்னு சொன்னாவ. நான் அவியல் நினைச்சுதான் நின்னேன். எதுக்கு இப்படி முறைச்சிட்டு நிக்கிய? ஐயோ, ரக்ஷு கிட்ட நின்னதை அம்மா பார்த்துட்டாளோ என்னவோ. அழகா என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணியிருப்பா. அதுக்கடையில வந்து கெடுத்து விட்டுட்டாங்களோ அம்மா. எருமை நில்லுன்னு சொன்னேன். ஏய் நில்லுல. பாப்பா, எப்படினாலும் திரும்பி இங்க தானே வரணும், அப்ப பாத்துக்கிட்டேன். பொம்பளை பிள்ளைகள் கூட சேராதன்னு சொன்ன வரைக்கும் கேட்கல. இவ்வளோ வேற போட்டிங்க்கு கூட்டிட்டு போறாளோலாம், ஒன்னும் சொல்ல வழி இல்லம்மா. ஐயோ பாவம், அவிய அம்மா யாசிருப்பாவளோ, பயந்து ஓடிட்டானே. இது மனிதர்கள் ஆடும் ஆட்டம் என தெரிந்தது அப்போது, இது ஆண்டவர் ஆடும் ஆட்டம் என தெரிந்தது இப்போது. ரக்ஷனா, ஏன் ரக்ஷனா நீ இப்ப விஜய் அடிச்ச? எப்ப பார்த்தாலும் தேவையில்லாம என் முன்னால வந்து என்னதையாவது பாடிட்டு இருக்கான். அவன் சும்மா தமாஷுக்கு தானே பாடுவான், நீ எதுக்கு அதை சீரியஸா எடுக்கிற? இனிமேல் அவனை என் விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு சொல்லு. போற இடத்துக்கெல்லாம் அவன் வரக்கூடாதுன்னு சொல்லு. நம்மளே இந்த டூருக்கு வந்திருக்கோம், அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே போக முடியும். நீ போற இடத்துக்கு அவன் வரக்கூடாதுன்னா எப்படி ஆகும்? ரக்ஷனா, மரியாதையா விஜய் கிட்ட சாரி கேளு. ஆமா, சாரி கேட்காத. சாரி கேட்டது என் சரித்திரத்திலே இல்ல. இனிமே நீ என் கூட பேசாத. ரக்ஷனா, நில்லு. என் ஃப்ரெண்ட்ஷிப் உனக்கு வேணும்னா நீ அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு வா. அது வரைக்கும் என் கூட பேசாத. உன் ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க ரக்ஷனா. முதல்ல உன்னோட கேரக்டரை மாத்து. அக்கா, விஜய் இங்க நின்னா பாத்தியா?
அக்கா ஒன்னும் சொல்லாம நிக்கியா? விஜய கண்டியாக்கா?
அக்கா இனி இப்ப போட்டிங் கூட்டிட்டு போகலாம். எங்கேயும் போகாத, இங்கேயே நில்லு. குமாரி. என்ன விஜய் சொல்லு. குமாரி, இந்த விஷயத்தை எங்க அம்மாட்டியோ வேற யாருக்கிட்டையும் சொல்லாத பூமாரி. சரி சொல்லல, ஆனா இனிமே நீ அவ பின்னாடி சுத்தாத. சரி பூமாரி. ஓ சரி சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ பழைய மாதிரி தான் திரிவ. இல்ல பூமாரி, நான் உண்மையா தான் சொல்லேன். இனி அவ யாரோ நான் யாரோ. இனி அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா கூட நான் திரும்பி பார்க்க மாட்டேன் பூமாரி.
மக்கா விஜய், அவ உன்கிட்ட சண்டை போட்டுட்டாளோ?
யாரு கேக்கா?
ஏ ரக்ஷனால தானே விளையாட கூப்பிட்டு இருந்தா, அதானே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா நம்ம போவோம்.
கொஞ்சம் தள்ளு. மக்கா விஜய், எதுக்கு நீ மூஞ்சியெல்லாம் உம்மன்னு வச்சிட்டு இருக்கா? அதான் நான் இருக்கேன்ல. நீ எத்தனை தடவை என்ன விரட்டி விரட்டி போட்டின்னு விரட்டி விட்டாலும் எனக்கு உன் ஃப்ரெண்ட்ஷிப்பு முக்கியம். ஆ, நான் உன் கூட சண்டையே போட மாட்டேன்.
சாரி மலர், நான் உன்னை தெரியாம யாசிட்டேன் டி.
இதெல்லாம் பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இதெல்லாம் சர்வசாதாரணம்.
சாரி மலர், இனிமேல் நான் உன்னை ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். வா மலர்.
அப்படி சொல்லாத, நீ எப்ப என்ன ஊதா உஜாலான்னு சொல்லுவால அப்படியே பேசு. மலருங்கிற பேர் என்ன பிடிக்கவே இல்லை.
அப்படியாடி உஜாலா, ரொம்ப சந்தோஷம் டி. வா நம்ம போமா, போட்டிங் போமா.
சரி வா நமக்கு போவோம். அக்கா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே போட்ல போமா?
சரி ஓடி போ, உனக்கு பேக் எல்லாம் எடுத்து ஓடியா.
எதுல பேக்? எங்க அக்கா தான் தண்ணி கொண்டு வருவா, அவள்கிட்ட நான் வாங்கி குடிச்சு விடுவேன். வா நமக்கு போவோம். ஏ ஜாலி, விஜய் என் கூட பேசிட்டான். ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ஃப்ரெண்டா எல்லாம் மாத்தி வச்சான். எங்க போன எங்க மச்சான், எண்ணி எண்ணி எங்க வச்சான்.
குமாரி பாவம் பத்தியா மலர், நான் அவளை நல்லா கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்கு தான் எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை. போட்டோ, நீ பழசெல்லாம் மறந்துரு. இந்த டூரை ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
பறிக்க பறிக்க ஆசை தீரவே மாட்டேங்குது பாத்தியா?
என்னது இது? நம்ம தோட்டத்துல யாரையும் தேயிலை பறிக்க சொல்லலையே. ஏ கனகா, ஏ கனகா,
எட்டி ஓனர் வந்திருக்காரு போல இருக்கு, ஓடிடுவோம். இந்த ஆளு இந்த தோட்டத்துக்கு உரிமையாளரா இருப்பானோ ஏதோ தெரியல. இப்ப ஓடணும்னா சந்தேகம் வந்துடும். நிப்போம், சமாளிச்சு பாப்போம். யாருங்க இது? இந்த பொம்பளைங்கெல்லாம் இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே. அவங்க கிட்டே கேட்டு பாருங்க.
இந்த தோட்டத்துல என்னம்மா பண்றீங்க?
ஏட்டி இந்த ஆளுதான் முதலாளியா இருப்பாரோ? காட்டி கொடுத்தாத டீ, சமாளிப்போம். ஆனா நீங்க தான் இந்த டீ எஸ்டேட்டு ஓனரா?
எல்லாம் யாருன்னு கேட்டுட்டு இருக்கேன்ல, நீங்க அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கம்மா.
இந்த தியாயிலே பார்க்கறதுக்கு ஆசையா இருந்து அதனால ஒரு ரெண்டு மூணு இலை பறிச்சோன்னே, வேற ஒண்ணுமே இல்லை பார்த்துடுங்க. ரெண்டு மூணு இலைன்னு சொல்லிட்டு பெட்டி பெட்டியா பறிச்சிருக்கிறியா? முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிடிச்சி ஸ்டேஷன்ல ஒப்படைப்போம். ஏட்டி உரஞ்சிட்டு ஓடி வா.
நில்லுமா, ஏமா நில்லுன்னு. என்ன கனகா இது, இப்படி திருடங்க வந்துட்டு ஓடி போயிட்டாங்களே.
எங்க ஓடி போயிருவாங்க? சுத்தி சுத்தி இப்ப நம்ம கிட்ட தானே வந்து சேரணும். விடுங்க,
திருட்டு பொம்பளைங்க திருடனுக்கு வேண்டியே வருவாங்க போல இருக்கு.
இவங்க மட்டும் நம்ம கையில கிடைக்கட்டும். இவங்களுக்கு சரியான பாடத்தை கற்பிக்கணும்.